உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, குரு பகவானின் அதிசாரம். அப்ப அந்த குரு பகவானின் பெயர்ச்சி ஆகப்பட்டது அடுத்த வருஷம்தான் நடக்கும். ஆனா இப்ப வந்து அதிசார பெயர்ச்சி. அப்ப அந்த அதிசார பெயர்ச்சி ஆகப்பட்டது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வராரு. இந்த கடகத்துக்கு வரும்போது குரு பகவான் உச்ச பலம் பெறுகிறார். அப்போ வந்து இந்த அதிசார குரு பெயர்ச்சி கடகத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா மேச ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கொடுக்கவிருக்கிறார்? மேச ராசிக்காரங்களே, உங்களுக்கு தான் அற்புதமான டைம். உங்க காட்டுல தான் மழை. ஏன்னா நான்காம் இடத்தில் சுபகிரகமான குரு பகவான் உச்ச பலம் அடைகிறார். நான்காம் இடம் என்பது என்ன? நம்ம வீடு, மண்ணு மனை, தாய், அது போக வந்து நம்ம ஒரு விலை உயர்ந்த சொத்துக்கள் வாங்கிறது, விலை உயர்ந்த தங்கம், வைரம், வைடூரியம் இதெல்லாமே வாங்கிறது, அந்த மாதிரி ஸ்தானம் தான் நான்காம் இடம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். யார் யார் ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறீங்களோ, நீங்க எதிர்பார்த்தது நடக்காமல் போச்சோ, இந்த பீரியட்ல அந்த அதிசாரா குரு பெயர்ச்சியால் ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த அதிசாரா குரு பெயர்ச்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஆரம்பிச்சு நவம்பர் ரெண்டாவது வாரத்துல முடியுது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் வச்சுக்கோங்களேன், ஒரு இருபத்தி எட்டு நாள் வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஒரு டயத்துல மேச ராசிக்காரங்களுக்கு ப்ரமோஷன் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ப்ரமோஷன். அப்ப அந்த ப்ரமோஷன் மூலியமாக உங்களுடைய மனசு திருப்தி அடையும், சந்தோஷம் அடையும், சம்பள உயர்வு கிடைக்கும். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போவீங்க, ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போவீங்க. வேலை கண்டிப்பாக மாறுதல் உருவாகும். இதனால ஆணும் பெண்ணும் பிரிந்து இப்போ ஒரு வேலை விஷயமாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல போய் வாழ்வதற்குண்டான வாய்ப்பு நிச்சயம் இந்த பீரியட்ல நடக்கும்.
இது போக நான்காம் இடம். நான்காம் இடம் அப்படின்னா இப்போ மேச ராசியில நிறைய பேருக்கு வீடு இல்லாமல் இருக்குது, வீடு கட்டி குடி போக முடியாமல் இருக்கிறீங்க. நிறைய பணக்காரர்கள் தனக்குன்னு சொந்த வீடு கட்ட முடியாம இன்னைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வசதி, பணம், காசு எல்லாமே இருந்தும் இன்னும் சொந்த வீடு கட்ட முடியல. இது எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அது போக மேச ராசியில் பிறந்த தாய், அதாவது உங்களுடைய அம்மா, இப்போ உங்களுடைய அம்மாவுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபங்கள் இருக்குது, மன கஷ்டம் இருக்குது, இது கண்டிப்பாக தீரும். அது போக அம்மாவுக்கு உடல்நிலை ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னாலும் இந்த பீரியடில் வைத்தியம் பார்த்தாலும் அந்த வைத்தியம் கண்டிப்பாக பலிக்கும். உங்கள் அம்மாவுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்போ வந்து தாய் மூலியமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு டைம். இது போக மேச ராசியில் உள்ளவர்களுக்கு இப்போ வந்து இந்த மீன் வளர்ப்பு, இப்போ இந்த மீன் குளத்துல வளர்த்தி அது வந்து பார்த்தீங்கன்னா ஏலத்துக்கு விடுவாங்க, இந்த மாதிரி தொழிலும் செய்யலாம். அது போக கடலில் போய் மீன் பிடிக்கிறது. இப்போது கடலுக்கு மீனுக்கு போகிறீங்க, போன டைம் போனீங்க, அதுக்கு முந்தின டைம் போனீங்க, எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, எந்த ஒரு மீனும் அவளுக்கு பெருசாக கிடைக்கல. இந்த பீரியடில் கடலுக்கு நீங்கள் போட் எடுத்துகிட்டு போகிறீங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல வருமானம், நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் பூராமே ஒரு நீங்கள் இப்போ ஒரு பத்து பேர் சேர்ந்து கடலுக்குள்ளே போறீங்கன்னா அந்த பத்து பேரும் நல்ல மகிழ்ச்சியோடு திரும்பி வந்து அதன் மூலியமாக நீங்கள் சம்பாரிச்சு நீங்கள் பட்ட கடனையும் அடைப்பீங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது தங்கம், வெள்ளி இது மாதிரி ஆபரணங்கள் வாங்குவதற்கு இது அட்டகாசமான டைம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸ் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் டைல்ஸ் கடையில் வேலைக்கு இருக்கிறவங்களுக்கும், அதில் மேனேஜர் இருக்கலாம், அவங்களுக்கு கீழே ஆட்கள் இருக்கலாம் வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாமே ஏதாவது ரூபத்தில் ஒரு நல்ல திருப்தியும் ஒரு நல்ல சந்தோஷமும் கிடைக்கும். இந்த டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு வந்து இந்த கதை எழுதுறது, சினி ஃபீல்டில் நடிக்கிறது, கேமரா சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கும் இப்போ புதுசாக இந்த தொழிலில் இறங்குறவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல்ல எதிர்காலம் இந்த பீரியடில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல சந்தோஷம், ஒரு நல்ல திருப்தி இந்த பீரியடில் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ இந்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி கொஞ்சம் மனஸ்தாபத்தோட மனசங்கடத்தோட பிரிஞ்சிருப்பாங்க. அதுபோக இந்த மேசராசி செவ்வாயுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக பேசியிருப்பாங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்காமல் பேசியிருப்பாங்க, அவசரப்பட்டு பேசியிருப்பாங்க. ஆணுக்கு பெண்ணுடைய அருமை தெரியாது, பெண்ணுக்கு ஆணுடைய அருமை தெரியாது. இந்த மாதிரிலாம் சில சலிப்பு சங்கடங்கள் வந்திருக்கும். இப்போ பிரிஞ்சிருக்கும் போது அவங்க அவங்க புரிஞ்சிட்டு இருப்பாங்க. இப்போ யார் போய் முதல்ல பேசுறது, யார் போய் முதல்ல கூப்பிடுறதுக்கு போகிறது இப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போய் கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ரெண்டு பேருமே இணைந்து சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான வாழ்க்கை இப்போ வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ இது போக பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் நம்ம எந்த தெய்வத்தை கும்பிடணும்? அப்போ இந்த பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தியவே நீங்கள் கும்பிடுங்க. அந்த குரு தட்சிணாமூர்த்தியை கும்பிடுறதுனால நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, குழந்தை இல்லையா, கல்யாணம் ஆகலையா, இல்லை வாழ்க்கையில் பிரச்சனையா, நீங்கள் எதுவாக இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த பிரார்த்தனை இந்த பீரியடில் கண்டிப்பாக நிறைவேறும். அது போக பார்த்தீங்கன்னா குரு பகவானாகப்பட்டது பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ அந்த எட்டாம் இடம் என்பது உங்களுடைய ராசி தான். உங்களுடைய ராசி நாதன் விருச்சகத்தில் இருக்கிறார். விருச்சகத்துக்குரிய கிரகமே செவ்வாய் பகவான் தான். அப்போ உங்கள் ராசி நாதன் இருக்கக்கூடிய இடத்தை, உங்கள் ராசி நாதன் சம்பந்தப்பட்ட இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனால ஒன்றும் கவலையே பட வேண்டாம். நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, நல்ல நிலைக்கு வருவீங்க. இந்த பீரியடில் மட்டும் நீங்கள் யாருக்கும் முன்ஜாமீன் போட வேண்டாம்.
யார் பிரச்சனையிலுமே முன்னாண்டு போய் நிற்க வேண்டாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு நீங்கள் இப்போதைக்கு நினைக்க வேண்டாம். ஏன்னா இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் யாருக்கு நல்லது செய்ய போனாலும் உபகாரம் நினைத்தாலும் உபத்திரம்தான் வரும். ஒரு ஜாமீன் போட்டாலும் மாட்டிக்குவீங்க, கடன் வாங்கி கொடுத்தாலும் மாட்டிக்குவீங்க. இந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்ல விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை அந்த குரு பகவான் உங்களுக்கு பார்க்கறதுனால கண்டிப்பாக, அதாவது மூணு ஆறு ஏழு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு தொழிலில் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் தொழிலை தைரியமாக செய்யுங்க. எந்த தொழில் செஞ்சாலும் அதில் முன்னேற்றம் தான். தைரியமாக இருங்க. இந்த ஏழரை சனியில் எவ்வளவு நஷ்டங்கள் கஷ்டங்கள் வந்திருந்தாலும் இந்த பீரியடு உங்களுக்கு நல்லா இருக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்ல விஷயம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி.